Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டு இருக்குங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. எண்பது சென்ட் தானுங்க தென்னந்தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் கொடுக்குற பூமியில் பெருசாக இல்லைங்க, இருந்தாலும் வந்து பெரிய பட்ஜெட் தான் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன ப்ரா ப்ராப்பர்ட்டியெல்லாம் அந்த ஏரியாவில் சேலுக்கு இல்லைங்க. இதை புதுசாக வந்துருக்குதுங்க. எண்பது சென்ட்டுங்க. இது கிழக்கு பார்த்துருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தானுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாவில் தான் இந்த எண்பது சென்ட் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமியோட பவுண்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு அறுபத்தஞ்சு மரம் இருக்குதுங்க. உள்ள ஊடு வயிறாக வந்து மாட்டுக்கு வந்து மலம்பில் போட்டிருக்கிறாங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. ஊருமே ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த பூமி பக்கத்தில் ஊரும் வந்துடுதுங்க. நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்காக தென்னை மரத்தோட கேட்டிருந்தீங்க குறைஞ்ச பட்ஜெட்டில். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பத்தி ஒரு லட்சம் தான் சொல்கிறாங்க. குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் வந்து பாருங்கள். இந்த ஒன்று தான் தென்னை மரத்தோட ரேட்டு கம்மிங்க. எம்டி லேண்ட் என்ன ரேட்டு அந்த ரேட்டு தான் இது சொல்கிறாங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.